நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்னைக்கு 86வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோயமுத்தூரிலிருந்து சரியாக ஒரு 20-22 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் காவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளம் பெண்ணுக்கு நடந்த ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம் இன்னைக்கு 86வது எபிசோடாக பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் இது போன்ற அமானுஷ்யமான horror ஸ்டோரிஸ் எல்லாம் விரும்பி கேட்பீங்க பார்ப்பீங்க அப்படின்னா மறக்காம நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியாக வந்து இது போன்ற அமானுஷ்யமான horror story தான் நமது சேனலில் வந்து போட்டுக்கிட்டே வரோம். அப்படிங்கும்போது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற பட்சத்தில் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறத வந்து தெரியப்படுத்துங்க. நமது சேனலும் மேன்மேலும் வளரும். மேற்கொண்டு இந்த நண்பர்களே, இப்படி ஷேர் பண்ணும் பட்சத்தில் தான் ஸ்கிப் பண்ணாமல் நமது வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கும் பட்சத்தில் யூடியூப்பும் நமது சேனலை வந்து பல நபர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நம் சேனலை வளர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் வந்து உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் ஏதேனும் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த எண்ணிற்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் ஒரு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்கள். கட்டாயம் நமது raja ஸ்டோரியில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நாம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த சம்பவம் வந்து கோயமுத்தூரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-22 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் காவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 17 வயது இளம் பெண்ணுக்கு தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவம் வந்து 2019 அந்த காலகட்டத்தில் தான் இந்த காவியா அப்படிங்கக்கூடிய அந்த இளம் பெண்ணுக்கு நடந்திருக்கு. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பியதும் இந்த காவியா தாங்க. காரணம் என்னன்னா, இந்த காவியா நமது சேனலின் சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. ஏன்னா இது போன்ற அவங்க வாழ்க்கையில் ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்ததுல இருந்தே அமானுஷ்யங்கள், thrilling story எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து நமது சேனலையும் பார்க்க ஆரம்பிச்சு நமக்கு வந்து இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேற்கொண்டு வந்து எனது பேரை வந்து சொல்லியிருக்கேன்னா அதனால ஒன்றும் இல்லை, ஆனால் என்னுடைய இந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லிட வேண்டான்னு அவங்க கேட்டதன் அடிப்படையில் வந்து அதை மட்டும் மறைச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. அதாவது நண்பர்களே, இந்த காவியா அவங்க ஃபேமிலியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அப்பா அம்மா இருக்கிறாங்க, காவியா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தம்பி. ஆமாங்க, காவியா தான் அவங்க வீட்டுக்கு வந்து மூத்த பெண். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அவங்க குடும்பம் வந்து எங்கே வசிக்குது அப்படின்னா, அந்த ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஊரின் மத்திய பகுதியில் வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் அவங்க வந்து தங்கியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப வசதியான வீட்டாளுகளும் கிடையாது, ரொம்ப வறுமையின் பிடியிலும் இல்லை, ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த அவர்கள் வந்து அப்பா அம்மா கூலி தொழிலாளியாக இருக்காங்க. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சாலுமே வந்து சின்னதாக அவங்க கனவு ஆசைப்படி வந்து ஒரு வீடும் எடுத்துக்கிட்டே வராங்க, வீடும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு எங்கே கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி அவுட்டர் பகுதியில் தாங்க அவங்க வந்து வீடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொந்த இடம் வந்து அங்கே தான் இருக்குது. அங்கேயும் வந்து ஒரு சில வீடுகள் இருக்குது. வீடுகள் இருக்குன்னா கொஞ்சம் கலக்கம் கலக்கமாக இருக்கும். அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்த பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, காலி கிரவுண்டு பெரிய கிரவுண்டாக இருக்கும். ஊருக்கு அவுட்டர் பகுதியாங்க ஒரு சின்ன டேர்னிங் மாதிரி வரும். அந்த டேர்னிங் எல்லாம் கழிச்சு தான் அந்த ஊருக்குள்ளே போக முடியும்.
இது போன்ற அமைப்பு தாங்க அவங்க புது வீடு கட்டக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. எதற்கு இதை வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, சம்பவமே இங்கே இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் போக போக என்னது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரிய வரும் நண்பர்களே. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இது போன்ற வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல முறையில் வந்து வீடும் கட்டி முடிச்சு பாலெல்லாம் காய்ச்சி குடியேறிடலாம்னு சொல்லி ஒரு கனவு இல்லத்தோடு அவங்க காத்திருக்காங்க. அதுபோல் கனவு இல்லமும் ரெடி ஆயிருச்சு. அவங்களும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, குடும்பத்தோடு வந்து பாலெல்லாம் காய்ச்சிட்டு வந்து கொஞ்சம் நாள்லேயே வந்து அந்த ஊரில் மத்திய பகுதியிலிருந்து அந்த ஊருக்கு அவுட்டர் பகுதியில் உள்ள அவங்க சொந்த வீட்டுக்கு குடியேறிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் காணி நிலமாக இருந்தாலும் கையளவு இடமா இருந்தாலும் தான் சொந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்பு போல் வந்து அவங்களும் குடியேறி வந்துட்டாங்க. குடியேறி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே நல்லா தான் போய்கிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குதுங்க. அவங்க அப்பா வந்து கூலி வேலைக்கு, அப்பா அம்மா வந்து கூலி வேலைக்கு போவாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுபோல் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு போயிட்டாலும் கூட அவங்க அம்மா வந்து காவியாவின் அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க அப்பா வந்து 6-7 மணிக்கிட்ட வந்து வீடு வந்து சேர்ந்துருவாங்க. தம்பி வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துருவாரு. ஏன்னா அவங்க தம்பி வந்து பள்ளி படிச்சுக்கிட்டு இருக்காரு, இவங்க வந்து கல்லூரி வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் வச்சு தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற அமைப்பு தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருந்த நேரத்தில் வந்து மாலை ஒரு 6 மணிக்கு மேலே வந்து அங்கே வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த இடம்னு சொல்லி முதல் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த டேர்னிங் சொன்னோம் இல்லையா, அந்த டேர்னிங் பகுதியில் பக்கத்தில் தான் உங்கள் வீடு இருக்குது, ஒரு 100 மீட்டருக்குள்ளே. அதற்கப்புறம் வந்து ஒரு காலி கிரவுண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காலி கிரவுண்டு கிட்ட அந்த டேர்னிங் கிட்ட வந்து ஒரு பெண்மணியின் அலறல் சத்தம் மாதிரி, அந்த பெண்மணியின் அலறல் சத்தம் ஒரு இளம்பெண்ணின் அலறல் சத்தம் மாதிரி தாங்க கேட்குது. அது எப்படி கேட்குது அப்படின்னா, எப்படியோ ஒரு பெண் வந்து கீழே விழுந்தா என்ன ஒரு சத்தம் கேட்கும், ஒரு அலறல் சத்தம் மாதிரி, அந்த மாதிரி கேட்குதுங்க. யாருக்கு கேட்குதுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே. எல்லாரும்னா அவங்க அப்பா மட்டும் வேலையை முடிச்சு வரலாம், மற்றபடி எல்லாருமே 3 பேருமே வீட்டில் தான் இருக்காங்க. காவியா, தம்பி, அவங்க அம்மா. அவங்களுக்கு வந்து ஒரு அலறல் சத்தம் மாதிரி கேட்குது. என்னடா இது, எதுவும் வெளியில் எதுவும் விபத்து கண்டு எதுவும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. வெளியில் வந்து எதுவுமே இல்லை. சரி ஏதாவது பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முதல் முதல்ல இவங்களுக்கு நடந்ததுனால இது என்னவோ ஏதோன்ட்டு அவங்களும் கண்டுக்கிடாமல் விட்டாங்க. அன்னைக்கு பொழுது அப்படியே முடியுது. நல்லா முறையில் இரவு உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே தூங்குறாங்க. தூங்குற அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காவியாவோட அம்மா, அப்பா, தம்பி எல்லாம் ஒரு ரூமில் படுத்துக்கிடுவாங்க. காவியா வந்து வீட்டில் தான் ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த கல்லூரியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க வீட்டில் இருந்தே. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன தனி அறை மாதிரி ஒன்று இருக்குதுங்க. அந்த தனி அறையில் கொஞ்சம் நேரம் உட்காந்து படிக்கிறது, அப்புறம் வந்து தூக்கம் வந்தால் தூங்கிடுறது, இது போன்ற அமைப்பு தான் இருக்குதுங்க. அதுபோலவே அன்னைக்கும் வந்து நல்ல முறையில் வந்து படித்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அப்படியே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போகிறாங்க. தூங்கும்போது மணி எத்தனை மணி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 மணிக்கிட்ட வந்து அவங்க படித்து முடிச்சுட்டு அப்படியே புத்தகத்தெல்லாம் ஒரு ஓரம் கட்டிட்டு படுத்து தூங்குறாங்க. நல்லா அசந்து தூங்கும்போது வந்து ஒரு 11 மணி 11:30 கிட்ட வந்து அவங்களுக்கு அதே போன்ற ஒரு அலறல் சத்தம் மாதிரி கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே தேம்பி தேம்பி ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் கேட்குதுங்க. அந்த காலி இடத்துக்கிட்டையும் அந்த டேர்னிங் கிட்ட வந்து கேட்குது. இதை வந்து யாருக்கு கேட்குதுன்னா காவியாக்கு தான் லேசாக அப்படியே மைல்டாக கேட்குது. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. 9 மணி அப்படி அந்த வாக்கில் எல்லாருமே படுத்து தூங்கிட்டாலும் வந்து காவியா தான் கொஞ்சம் லேட்டாக தூங்குறாங்க. அப்போ தான் கண்ணை அசந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. அப்போ சத்தம் கேட்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லேசாக காது கொடுத்து கேட்டுட்டு கொஞ்சம் எந்திரிச்சு உட்காடுறாங்க. என்னடா எதுவும் அலறல் சத்தம் மாதிரி அழுகை சத்தம் மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு படபடப்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த நேரத்துக்கு இவங்க ஒத்தையில படுத்திருக்காங்க இல்லையா, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டோரை திறந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க ரூம்ல இருந்து டோரை திறந்து பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா தம்பி எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு சத்தம் ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்குது.
இதை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த காவியா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி பக்கத்துல ரெண்டும் எதுவும் ஒரு வீட்டில் எதுவும் பெண்மணி ஏதாவது வீட்டில் குடும்ப சண்டைகள் ரெண்டும் அழுதுகிட்டு இருக்குமோ, ஏன்னா இது கிராமம் தானே, இதெல்லாம் வாடிக்கை தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களே என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அறையில போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. இப்போ படுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே அலறல் சத்தம் கொஞ்சம் அகோரமாக கோரமாக கேட்குது. கோரமாக அப்படியே என்ன சொல்ல ஒரு வித்தியாசமான முறையில் அவங்களுக்கு கேட்கும்போது பதறிட்டாங்க. பதறி எந்திரிச்சு என்னடா இதுங்கும்போது வெளியில கொஞ்சம் பக்கத்தில் கேட்குற மாதிரி இருக்கு, பக்கத்தில் தான் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிக்கும் போது வந்து கதவை மறுபடி திறந்துட்டு என்னடா எட்டி பார்த்துடலாமா, என்ன நம்ம வீடு தானே இது அப்படிங்கும்போது என்ன காலி இடமா இருந்தாலும் வந்து கொஞ்சம் கலக்கம் கலக்கமாக வீடும் இருக்க ஒரு தைரியத்தில் வந்து எட்டி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வெளியில வரும்போது வந்து அவங்க அம்மா எப்படியோ எதிர்ச்சியாக முழிச்சிட்டாங்க. முழிச்சோன்னே என்ன பாப்பா எங்கே போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காவியா வந்து இல்லாமல் வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து ஒன்றுமே கேட்கல. யாருக்கு வந்து காவியாவின் அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் கேட்கல. ஒரு சத்தமும் கேட்கலாப்பா, போய் படுவாப்பா, அரை தூக்கத்தில் எந்திரிச்சு எங்கேயோ போறதப்பா, போய் படுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இல்லைம்மா கேட்குதுமா, அதாம்மா வாங்க போய் என்னன்னு பார்த்துருவோம் அப்படிங்கும்போது உனக்கு தான் கேட்குதுங்க, ஏதோ கற்பனையில் இருக்க போய் படுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணும் வந்து சரி நமக்குண்டு வித்தியாசமாக கேட்குதோ, ஏதோ பூனைங்குன்னு அழுதாலும் கூட இப்படித்தானே இருக்கும், அம்மா தான் சொல்கிறாங்கல்ல கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அறைக்குள்ளே போய் படுத்துடுறாங்க. படுத்து அப்படியே என்ன பண்ணிடுறாங்க, அன்னைக்கு நல்ல முறையில் அப்படியே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஏன்னா அவங்க அம்மா கொஞ்சம் நேரம் முழிச்சிருந்துட்டு அவங்களும் அடுத்து தூங்கிட்டாங்க. ஏன்னா இரவு முழிப்பு தட்டினா கொஞ்சம் தூங்க லேட்டாகும் இல்லையா, அதனால வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்க அம்மாவும் தூங்கிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு சத்தமும் கேட்கல. அப்படியே விடிஞ்சிருச்சு. எப்பயும் போல வந்து பொழுது அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்குது. இதை பற்றி யாருமே எந்த ஒரு சிந்தனையும் இல்லை, மறந்துட்டாங்க. யாரும் யார்கிட்டையும் வந்து இதை பற்றி கேட்டுக்கிடவே இல்லை. அதற்கப்புறம் வந்து மறுநாள் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை இங்கே மறுநாள், அதாவது சனிக்கிழமை தான் இது போல சம்பவம் நடந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பா எல்லாருமே வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்காங்க, லீவில் இருக்காங்க. நல்லா கறி கிரி எல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு எப்பயும் போல் போய்கிட்டே இருக்குதுங்க. அதே போல் மாலை நேரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு அலறல் சத்தம் வந்து எல்லாருக்கும் கேட்குதுங்க. அது போல் ஒரு 6 மணிக்கிட்ட உடனடியாக அவங்க அப்பா தான், காவியாவின் அப்பா தான், என்னடா இது வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது, ஒரு புள்ள கண்டு எதுவும் கீழே விழுந்துருச்சா, கீழே விழுந்து அழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. ஒன்றுமே தெரியலைங்க அந்த மாலை ஒரு 6 மணி நேரத்துக்கு. அதற்கப்புறம் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. வீட்டில் வந்து உட்கார்ந்த உடனே காவியா தான் கேட்குறாங்க, என்னப்பா அப்படிங்கும்போது வெளியில ஏதோ சத்தம் கேட்டுச்சுமா போய் பார்த்தா எதுவுமே இல்லை. ஆமாப்பா நேத்தைக்கும் வந்து இதே போல் ஒரு சத்தம் கேட்டுச்சு, எதுவும் பிள்ளைங்க கண்டு விளையாடுவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டோம், இன்றைக்கும் கேட்குது, இது என்னப்பா அப்படிங்கும்போது, ஏமா இது வேற ஏதாவது பிள்ளைங்க அங்கே கூட ஏதாவது விளையாண்டுட்டு இருக்கும், ஏதாவது சத்தம் போட்டிருக்குமா, அந்த இதாக இருக்கும், நீ ஒன்றும் கண்டுக்கிட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பொழுது அப்படியே கடந்து போகுது. மறுபடியும் இரவு வருது. கொஞ்ச நேரம் உட்காந்து யார் நம்ம காவியாவும் உட்காந்து ரூமில், அவங்க ரூமில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தம்பி அப்பா அம்மா எல்லாருமே வந்து அப்படியே உள்ளே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஹாலில் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து அன்னைக்கும் வந்து சரி ஒரு 11 மணிக்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, சரி இன்றைக்கும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுறாங்க, புத்தகத்தெல்லாம் எடுத்து ஓரம் கட்டிட்டு வந்து படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படி தூங்கும்போது வந்து இன்னைக்கும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அலறல் சத்தம் கேட்குது. இன்னைக்கு வந்து ரொம்ப ஆங்காரமாக அகோரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு, கோரமாக கேட்குது. இதை வந்து அப்போ தான் கண்ணசரலாம்னு இருக்கும்போது வந்து இப்படி கேட்குது. இதை பார்க்கும்போது வந்து காவியாவுக்கு ரொம்ப அச்சமாயிருச்சு. என்னடா நேத்தும் இது போல கேட்டுச்சு, இன்னைக்கு இது போல கேட்குது, சாயங்காலம் ஆனால் ஒரு சத்தம் கேட்குது, நைட்டானா ஒரு அழுக குரல் கேட்குது, இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில் போய் பார்த்துடலாமாங்கும் போது இவங்களுக்கு ஒரு பயமும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா 2 நாளாக தொடர்ச்சியாக முதல் நாளுங்கையில் ஏதோ ஒரு இல்யூஷனில் போய் எட்டி பார்க்கலான்ட்டு போய் பார்க்கலாம், ஆனால் இது ரெண்டாவது நாளும் கேட்குது தொடருதுங்கும் போது இவங்களுக்கு ஒரு பயம்.
ஆனால் இவங்க அறையில் வந்து ஒரு சின்ன ஜன்னல் ஒன்று உண்டு. அந்த ஜன்னலை திறந்து பார்ப்போமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை இவங்க நைஸாக அப்படியே லேசாக திறந்து, முழுசாக கூட திறக்கலங்க, லேசாக திறந்து அப்படி எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்கும்போது ஒரு போல் மரம் ஒன்று இருக்குதுங்க. அந்த டேனிங்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி அந்த போல் மரத்துக்கிட்ட நின்று யாரோ ஒரு ஆள் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. கீழே உட்காந்து ஒரு மாதிரி கையெல்லாம் தரையில் வச்ச மனைக்கு அப்படியே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வினோதமான காட்சி ஒன்று யார் பார்க்குறாங்க, நம்ம காவியா பார்க்குறாங்க. இதை பார்க்கும்போது என்னடா இது, ஏதோ பெண்மணி மாதிரியே தெரியுதே, ஏன்னா தலைவரி கோலத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பெண்மணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே பார்க்குறாங்க. மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு, ஆனாலும் ஜன்னலை முழுசாக திறக்காம கொஞ்சமாக அப்படி கைட்டு அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே எட்டி பார்த்துக்கிட்டே அப்படியே உத்து பார்க்கும்போது வந்து அந்த பெண்மணி வந்து அழுதுகிட்டே இருந்த பெண்மணி கொஞ்ச நேரத்தில் அப்படியே நிறுத்துறாங்க. நிறுத்தும்போது ஒரு நிமிஷம் மயான அமைதி, எந்த ஒரு சத்தமும் இல்லை. காவியா வந்து அந்த பெண்மணி அங்கே கூடி அந்த போல் கிட்ட இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து அப்படியே உற்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உற்று பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நிமிடம் கழிச்சு பட்டார்னு அந்த பெண்மணி திரும்பினதான் காவியாவுக்கு மிரண்டு போயிருச்சு பயம். ஏன்னா நடுக்கம் கொடுத்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அப்படி திரும்பி பார்க்கும்போது முகமெல்லாம் ரத்தம். ஏன்னா போல் இருக்குன்னு சொன்னோம்லே, அந்த போல் வெளிச்சம் வந்து கரெக்டாக அந்த பெண்மணியின் மேலே விழுகிற மாதிரி இருக்குது. தலைவரி கோலத்தில் வந்து குனிஞ்சு உட்கார்ந்துருந்த மாதிரி இருந்ததுனால முகம் வந்து தெரியலை, குனிஞ்சிருந்த மாதிரி. அதற்கப்புறம் ஒரு நிமிஷம் அமைதி காத்ததுக்கப்புறம் அப்படி திரும்பி பார்த்ததாங்க அந்த வெளிச்சத்துக்கு தெளிவாக தெரியுது. முகம் ஃபுல்லாக ரத்தம், மண்டை கிண்டெல்லாம் ரத்தம், முடியெல்லாம் விரிச்சு போட்டு கண்ணெல்லாம் விகாரமாக இருக்கிற மாதிரி பார்த்தது தாங்க காவியாவுக்கு பயம். ரேசா இல்லை, டக்குன்னு கதவை அடைச்சிட்டு அப்பா அம்மான்னு கத்திட்டாங்க. கத்துன உடனேமே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே எந்திரிச்சு வந்துட்டாங்க. தம்பியும் பதறி அடிச்சு வராரு. பதறி அடிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது அங்கே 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 அப்படின்னு சொல்லிட்டு சன்னலுக்கு வெளியில் கையை காட்டுறாங்க. ஆனால் சன்னல் பூட்டின மாதிரி இருக்கு. உடனடியாக காவியாவின் அப்பா தான் என்னம்மா சொல்கிற அப்படிங்கும்போது பேசுமா அப்படிங்கும்போது பேச்சே எடுக்க முடியலை. ஏன்னா பேச்சு வரமாட்டேங்குது உங்களுக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே நடுங்கிக்கிட்டு அப்படியே கையை காமிக்காதான் புள்ள எதையோ பார்த்து பதறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கும் புரிஞ்சுக்கிடுச்சு, அவங்க அப்பாவுக்கும் புரிஞ்சுக்கிடுச்சு. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, சன்னலை அப்படியே திறந்து பார்க்குறாங்க. அவங்க அப்பா பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, வெளிச்சம் தான் இருக்குது. உடனடியாக அந்த போல் வெளிச்சம் அது மட்டும் தான் இருக்குது. அந்த காலி கிரவுண்டெல்லாம் அப்படியே அந்த சன்னல்ல இருந்து அப்படியே எட்டி சுற்றி பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை. பார்த்த உடனே என்ன பாப்பா, என்னத்தை பார்த்து பயந்துட்ட நீ, உன்னை யார் நேரத்துக்கு சன்னலை போட்டு திறக்க சொன்னா, போஸ்ட் மரத்தை பார்த்துட்டு நீ பதறிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், வா உள்ள வா அப்படின்னு சொல்லி ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. இந்த பெண்மணி அப்படியே பயத்தில் அப்படியே அவங்க அம்மாவை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வராங்க. வந்துட்டு என்னம்மா என்னவாப்பா ஆச்சு அப்படிங்கும்போது அப்படியே இன்னும் நடுக்கம் தான் இருக்குது, பேசவே முடியலை. கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு திருநீரை எடுத்து வச்சு விட்றாங்க. திருநீரை எடுத்து வச்சு விட்டுட்டு உடனடியாக நீ குத்துவளத்துக்கிட்ட உள்ள திருநீரை எடுத்து வச்சு விட்டு உடனடியாக நீ படுமா அப்படின்னு சொல்லிட்டு படுக்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு பயம் ரேசா இல்லை, படுக்கிறதுக்கு இவங்களால முடியவே இல்லை. இருந்தாலும் சரி படுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அந்த வயசுக்கு வந்து தட்டி கொடுத்து அப்படியே தூங்க வைக்கலாம்னு, ஏன்னா புள்ள பதறிடுச்சு நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. தட்டி கொடுக்கும்போது அப்படியே கொஞ்சம் நேரம் கண்ணை சர்றாங்க. சரி புள்ள தூங்கிருச்சு நம்மளும் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 4 நபர்களுமே, குடும்பத்து நபர்கள் 4 நபர்களுமே அங்கே தான் படுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காவியா திடுக்குன்னு முடிச்சு மறுபடி பதறி கத்துறாங்க. பதறி கத்தும்போது ஏன்னா அவங்களுக்கு அந்த கற்பனை கனவு மாதிரி வந்திருக்கும் போல தெரியுதுங்க. பயந்து மறுபடி கத்தும்போது என்னடா இது இன்னைக்கு நம்மளை தூங்க விட மாட்டாங்களா பாப்பா, காலையில வேலைக்கு போகணும் பாப்பா, என்ன பாப்பா சொல்லு பாப்பா அப்படிங்கும்போது காவியாவால் எதுவுமே பேசவே முடியலை. மிரண்டு மிரண்டு முழிக்காள அப்படின்னு சொல்லிட்டு சரி காலையில் என்னன்னு பார்த்துக்கூட பாப்பா, நீ கொஞ்ச நேரம் தூங்குவாப்பான்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு அவங்க அப்பா கூட நல்லா ஓரளவுக்கு தூங்கிட்டாங்க. அவங்க தம்பி தூங்கிட்டாங்க. அவங்க அம்மா வந்து விடிய விடிய தூங்காமல் அந்த பெண்ணுக்கு வந்து பக்கத்துல இருந்து தட்டி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா தாய்ப்பாசம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, புள்ள பதறிடுச்சுன்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டே அப்படியே தூங்க வச்சிட்டாங்க. அப்படியே விடிஞ்ச உடனேயுமே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. தம்பி பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகிறாரு. காவியா வந்து கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சு அவங்க அம்மா தான் கேள்வி கேட்குறாங்க, என்னவாப்பா நேற்று எதுக்கு அப்படி 2-3 தடவை கத்திக்கிட்டே கிடக்குற அப்படிங்கும்போது உடனடியாக பயத்தோடையே நடுங்கிக்கிட்டே அப்பயே நடுக்கத்தோட சொல்லுது, வெளியில் யாரையோ நான் பார்த்தம்மா சத்தம் போடுற மாதிரி, எனக்கு இது வித்தியாசமாக தெரியுதுமா அப்படிங்கும்போது, பாப்பா உனக்கு இது கற்பனையாக இருக்கும், ரொம்ப நேரம் உட்காந்து படிக்கிற இல்லையா அதனால் கண்டு இருக்கும், நீ என்ன ஒன்று பகல் நேரத்தெல்லாம் படி, நைட்டெல்லாம் ஒழுங்கா இங்கே வந்து எங்கள் கூட வந்து தூங்கிடுவாப்பா, நீ பகல் நேரத்தில் உட்காந்து நல்லா படி உனக்கு அப்படிங்கும்போது அவங்களும் சொல்லிட்டு நான் வேலைக்கு கிளம்பட்டாங்கும் போது நீங்கள் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், இன்றைக்கி என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டாங்க காவியா. ஏன்னா அவ்வளோ அச்சம் பயத்தில், அம்மா நீங்கள் என் கூட இருங்க, நீங்கள் வேலைக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டான்ட்டாங்க. அவங்க அப்பாவும் சரி பொண்ணு தான் பயந்துருச்சுலாமா, நீ கூட இருமா நான் கிளம்புறமான்ட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு தம்பி போயிட்டார், அப்பா வேலைக்கு போயிட்டார், அம்மாவும் பிள்ளையும் தான் இருக்காங்க. அதற்கப்புறம் எப்பயும் போல் நார்மலாக வந்து அன்றைக்கி பொழுது போய்கிட்டே இருக்குதுங்க. ஒரு மாலை நேரம் வந்த உடனடியாக அதே மாதிரி ஒரு 6 மணிக்கு ஒரு சத்தம் கேட்டதாங்க. காவியா நடுங்கிக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா வந்து என்ன வாப்பா என்ன வாப்பாங்க வந்து வெளியில் சத்தம் கேட்டுச்சுல அப்படிங்கும்போது, சத்தம் என்ன வாப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வா வெளியில் வா ஒன்றுமே இல்லை பாரு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த ஒரு மாலை ஒரு 6 மணிக்கிட்ட ஒரு சின்ன கருக்கல் நேரத்தில், ஏன்னா அவுட்டர் பகுதி இல்லையா, கொஞ்சம் சீக்கிரமாக வெளிச்சமும் அவ்வளோக்கு அவ்வளோதான், ஒரே ஒரு போல் லைட்டு தான் அங்கே கூடிய இருக்குது, வீடுகளும் கலக்கம் கலக்கமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வெளியில் ஒன்றுமே இல்லை பாரு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பார்க்க சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சரின்னு சொல்லி தன்னை தானே சமாதானப்படுத்திக்கிட்டு காவியாவும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அன்னைக்கு இரவும் நல்லா சாப்பிட்டுட்டு காவியா என்ன பண்ணிடுறாங்க, நான்லாம் இன்னைக்கு இந்த ரூம்லலாம் படுக்க மாட்டேன், நான் உங்கள் கூடயே தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதறி தூங்குறாங்க. அதாவது அப்பா அந்த ஓரத்துலையும் தம்பி இந்த ஓரத்துலையும் படுத்திருக்கா, காவியாவும் அம்மாவும் நடுவில் படுத்துக்கிட்டாங்க. சரி மணி தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு தூங்க வச்சிட்டாங்க. தூங்கியாச்சு. இரவு ஒரு 11 மணி 11:30 மணிக்கு மேலே தான் அந்த பெண் இப்படி கத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. இவங்க அம்மா மட்டும் அப்படியே முழிச்சிருக்காங்க. இன்னைக்கு என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே கண்ணை முழிச்சு அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எதுவும் சத்தம் கேட்கான்னு. ஆனால் அவங்க அப்படி காது கொடுத்து கேட்கும்போது வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை, அமைதியாக இருக்குது. நல்ல முறையில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மணியும் 12 மணி ஆகுது, 12:30 ஆகுது. அப்போ எந்திரிச்சு அப்படி லேசாக அப்படியே லைட்டை போட்டு பார்க்குறாங்க. 12, 12:30 ஆகி போச்சு, எந்த ஒரு சத்தமும் கேட்கல. தண்ணி உடனடியாக போய் கிச்சனில் போய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வந்து படுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து படுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் வரைக்கும் அப்புறமும் வந்து அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. 12:45 1 மணி வரைக்கும் நெருங்கிருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம வந்து தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு இருந்தோம்னா நாளை காலையில் வேலைக்கு போக முடியாது, ஏற்கனவே நம்ம இன்னைக்கு லீவ் ஓட்டோம், நாளைக்கு லீவ் ஓட்டோம்னா கஷ்டமாயிரும், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியாக வந்து அப்படியே கண்ணை சர்றாங்க. கண்ணை சந்து அப்படியே நல்லா அசர்ந்து தூங்கிட்டாங்க. அசர்ந்து தூங்கும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திடீர்னு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எந்திரிச்சிருக்காங்க. யாரு? காவியாவின் அப்பா வந்து ஒரு 2 மணி 2:30 வாக்கில் இருக்கும்னு சொல்லி குத்து மதிப்பாக சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துக்கு வந்து அவங்க அப்பா வந்து பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இரவு திடீர்னு அவங்க அப்பா எந்திரிச்சு அப்போ ஒன்றுக்கு போகிறதெல்லாம் வழக்கம், பாத்ரூம் போகிறது. அதனால் என்ன பண்ணிடுறாங்க, சரி எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது பார்க்கும்போது காவியாவை காணும். உடனடியாக வந்து என்னடா இது பாப்பா வந்து ரெஸ்ட் ரூம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காங்க. ரெஸ்ட் ரூமில் லைட் ஏரியாவில் ஒன்றும் இல்லை. ரெஸ்ட் ரூமை திறந்து பார்க்குறாங்க, அந்த பாத்ரூமை திறந்து பார்க்காங்க, உள்ள ஆள் இல்லை. உடனடியாக பெட்ரூமை திறந்து பார்க்காங்க, உள்ள ஆள் இல்லை. ஏன்னா இப்போ சொல்லவே வேண்டாம், 3-4 அறை தான் இருக்குது அந்த வீட்டுக்குள்ளே. எல்லாமே ஹாலில் இவங்க படுத்திருக்காங்க, வேறு எங்கேயும் போன மாதிரி தெரியலை. உடனடியாக வந்து அப்படி வாசலை பார்க்குறாங்க, லேசாக கதவு காற்றுக்கு லேசாக ஆடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா கதவு திறந்து கிடக்கு. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிட்டாரு, என்னடா இது கதவு திறந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அவங்க மனைவியை எழுப்புறாங்க. யார்? காவியாவின் அம்மாவை தட்டி எழுப்பி, ஏம்மா புள்ள எங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது தெரியலைங்க, கதவு திறந்த கிடக்கு தெரியலை அப்படின்னு இருக்காங்க வா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நைட் நேரத்துக்கு ஒரு 2, 2:30 அளவுக்கு வந்து மணி அளவில் வந்து அப்பாவும் அம்மாவும் காவியாவோட அப்பா அம்மாவும் எந்திரிச்சு அப்படியே வாசல் அப்படியே சுற்றி முற்றி பார்க்காங்க, ஒன்றும் தெரியலை. கொஞ்சம் வாசலை விட்டு கீழே இறங்கி அப்படியே பார்க்குறாங்க. அந்த டேர்னிங் பகுதி அந்த போஸ்ட் லைட்டுக்கிட்ட அப்படியே பார்க்குறாங்க. இவங்க பார்த்ததும் மிரண்டு விட்டாங்க. காரணம் என்னென்னா ஒரு பெண்மணி கீழே உட்காந்து அப்படியே கையை வச்சு குனிஞ்சுக்கிட்டே தலையை சாச்சு சாச்சு அழுகிற மாதிரி இருக்கு. இதை பார்த்தோன்னே மிரண்டு விட்டாங்க. ரெண்டு பேருக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் மிரண்டு விட்டாங்க. இது காவியா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உத்து பார்க்குறாங்க. ஆமாங்க காவியா தான், ஏன்னா அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாமே இருக்கு, காவியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 மீட்டருக்குள்ள உள்ள அந்த போல் லைட்டை நோக்கி அப்படியே போறாங்க. பாப்பா காவியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே கிட்டத்தில் நெருங்கி போக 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 அழுகை குரல் அப்படியே வந்து சுருங்கிருச்சு. அப்படியே தலையை கீழே ஓட்டமானக்கே இருக்காங்க. யார்? காவியா. உடனடியே பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பக்கத்தில் ஓடி போகும்போது வந்து டக்குன்னு அப்படி ஒரு ரெட்டு ஏறெடுத்து பார்க்காங்க. அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் மிரண்டு விட்டாங்க. முகமெல்லாம் ஒரு மாதிரி ரத்த கலரியா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் நின்று அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே காவியா சிரிச்சுட்டு மறுபடி குனிஞ்சுக்கிட்டு அப்படியே அழுகுறாங்க, மண்டையை சாச்சு சாச்சு. இதை பார்த்த உடனே மிரண்டு போய் இன்னும் ஏன்னா ஒரு 4-5 அடி தள்ளி தானே நிற்கிறாங்க. உடனடியாக பக்கத்தில் போய் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி உடனடியாக அவங்க அப்பா இது பண்ணும்போது வந்து காவியா அப்படியே நார்மலாகி அப்படியே ஒரு மாதிரி உடம்பை உலுக்கிட்டு அப்படியே படுத்துட்டாங்க. கீழே படுத்தோடனே டக்குன்னு தூக்கியிருக்காங்க. யார் தூக்கியிருக்காங்க? அவங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து தூக்கி பாப்பா பாப்பா அப்படிங்கும்போது இப்போ முகம் நார்மலாக தெரியுதுங்க. முகம் நார்மலாக தெரியுது. வீட்டுக்கு அழைச்சி கொண்டு வந்து முகத்தெல்லாம் கழுவி என்ன பாப்பா அப்படிங்கும்போது அவங்க தம்பியும் முழிச்சிட்டாரு. முழிச்சு என்னப்பா என்ன தூங்கவே விட மாட்டேங்க 2-3 நாள் அப்படிங்கும்போது, இல்லை நீ படுற ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி, என்ன தம்பிகிட்ட சொன்னால் அவர் பயந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்பா அம்மா கண் கூட பார்த்துருக்காங்க வினோதமாக இருக்கிறது காவியா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து என்ன பாப்பா என்ன பாப்பாங்கும்போது அப்படியே அப்படி பார்க்குறாங்க, சுற்றி முற்றி பார்க்குறாங்க, என்னப்பா என்னம்மா அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்கிறாங்க. எதுக்கு தூங்கும்போது எழுப்புறீங்கன்னு கேட்காங்க. இவங்களுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியலை. சரி இந்த நைட்டு இதை பற்றி பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சரி ஒன்றும் இல்லை வாப்பா, நேரா படு, அதனால தான் உன்னை தட்டி எழுப்பி நேரா படுக்கத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு படுக்க சொல்லிட்டாங்க. இரவு பொழுது முழுவதுமே வந்து ரெண்டு பேருமே தூங்கவே இல்லைங்க. அந்த 2:30 3 மணி அளவில் இருக்குது டைம், தூங்கவே இல்லை. விடிய விடிய எந்திரிச்ச உடனேயுமே தம்பியை வந்து படபடன்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிடலான்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் விறுவிறுப்பாக வந்து தம்பி வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டோடனே காவியா பக்கத்தில் வராங்க. காவியா அவங்க அறையில் வந்து டயர்டில் படுத்திருக்காங்க அந்த அவங்க பெட்ரூமில். உடனடியாக பக்கத்தில் வந்து என்ன பாப்பா என்ன படுத்துட்ட படிக்கலையா அப்படிங்கும்போது எனக்கு மேலெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி அசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவியா வந்து சொல்லியிருக்காங்க. மேலே தொட்டு பார்க்கும்போது வந்து லேசாக மேல் வந்து கதகதான்னு இருந்திருக்கு, உடம்பு சுடுத மாதிரி இருந்திருக்கு, காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்திருக்கு. என்னப்பா காய்ச்சல் மாதிரி இருக்குது, விடிய விடிய உட்காந்து படிச்சிருக்க ஓல, வா வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோன்னா அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சி கூட்டு போகிறாங்க அவங்க அம்மா. ஏன்னா நைட்டே வந்து பிளான் போட்டாங்க அப்பா அம்மாவும். என்னன்னா உள்ளதை சொல்லி கூப்பிட்டா இவ வராளோ மாட்டாளோ, ரொம்ப அடம் பிடிச்சிருவா, சிக்கலாகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பிளான் போட்டு தான் கூப்பிட்றாங்க. அந்த காவியாவும் சரி நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி காவியாவும் சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டாங்க. உடனடியாக அவங்க அப்பா வந்து கண்ணை காமிச்சு ஊருக்கு அவுட்டர் பகுதியில் உள்ள அந்த பேருந்து நிலையத்துக்கிட்ட போய் இருங்க, நான் அந்த வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நானும் வாரேன், நம்ம 3 வாரம் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி காவியாவின் அப்பா வந்து இவங்க 2 பேரையும் அனுப்பி விட்டுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இவங்களை 2 பேரையும் கிளப்பி விட்டுட்டு தான் ஒரு கோயில் பூசாரிக்கு தகவல் சொல்லி நாம் வந்து இந்த பூஜைகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யணும். காரணம் என்ன அப்படின்னா சின்னக்கருப்பன் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்திற்கு அடுத்தாற்போல் ஒரு கோயில் ஒன்று உள்ளதுங்க. அது வந்து நல்லா ஒரு துடியான சாமின்னு சொல்லி சொல்லப்படுது. மேற்கொண்டு வந்து முன்னோர் வழிபாடு வந்து அங்கே உண்டாங்க. இது போல காத்து கருப்பு ஆன்மாக்களால் பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து தொடர்ச்சியாக போயிட்டு வந்தால் சரியாக இருக்கும். ஒரு முறை போனாலே வந்து அந்த கோயில் பூசாரி வந்து நல்ல முறையில் சாமி ஆடி வருதி சொல்லி குறி சொல்லி அவங்களுக்கு எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பது வந்து வழக்கமாக இருந்து வருது. அதன் அடிப்படையில் வந்து அங்கே கூட்டு போயிடலான்னு ஒரு பிளானில் தான் அந்த பூசாரிக்கெல்லாம் தகவல் சொன்னோன்னே பூசாரியும் வந்து சரி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அணைச்சி வரைக்கும் நீங்கள் கூட்டுவாங்க, இங்கே நான் மிச்ச வேலையெல்லாம் நான் பார்த்து வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியும் வந்து தைரியப்படுத்தி விட்டுருக்காரு. அதற்கப்புறம் வந்து யார் காவியாவோட அப்பாவும் வந்து அந்த என்ன சொல்ல அந்த பேருந்து நிலையத்துக்கு போய் மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே சமாதானப்படுத்தி வரத பஸ்ஸில் ஏற்றி அந்த கொஞ்சம் தள்ளி கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு அவுட்டர் பகுதிக்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் இறங்கி கொஞ்சம் நடந்து போகிறாங்க. காவியா வந்து இங்கே எதுக்கு போகிறோம், ஹாஸ்பிட்டல் இங்கே அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க வந்து ஒரு சித்த வைத்தியம் இருக்குது, நல்ல முறையில் பார்ப்பாங்க, மருத்துவம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னத்தையோ பொய்யெல்லாம் சொல்லி கூட்டு போகிறாங்க. உள்ளே போக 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 காவியாவுக்கு வந்து கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. காவியாவுக்கு உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உள்ளே வந்து ஏதோ இந்த இறங்குன மாதிரி அப்படியே சினுங்குறாங்க, அப்படியே நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்குது. வரமாட்டேங்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நிற்கிறாங்க, நடக்க மாட்டேங்காங்க, அடம் பிடிக்காங்க. காவியாவின் அப்பா வா வாப்பா வா வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் நகழுவதாகவே இல்லை. உடனடியாக வந்து காவியாவின் அப்பா வந்து பாப்பா வா வாப்பா என்ன நீ போட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கவா, சரி பண்ண வேண்டாமா நமக்கு உடம்ப, வா காய்ச்சல் அடிக்குவாரு அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கும்போது விடுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு தோணியில வந்து யாரு காவியா வந்து அப்படியே அலற ஆரம்பிக்கிறாங்க, அப்படியே முணுங்க ஆரம்பிக்காங்க, வாய்க்குள்ளே ஏதோ ஒன்று பேசுறாங்க, அப்படியே விட மாட்டேங்க, திரும்பி போகத்தான் முயற்சி பண்றாங்க, ரொம்ப அடம் பிடிக்காங்க, மல்லு கட்டுறாங்க. பிறகு தாயும் தகப்பனும் சேர்ந்து மல்லு கட்டி காவியாவை இழுத்துட்டு போறாங்க. இன்னும் ஒரு உள்ள வந்து ஒரு 100-200 மீட்டர் உள்ள போயிட்டா கோயிலுக்கு போயிடலாம். அந்த ஒரு இடத்துல நின்றுட்டு இப்படி இது ஓல வந்து ஆக்ரோஷமா அந்த காவியாவின் உடம்பில் உள்ள ஆன்மா வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கு. காவியாவை நடக்க கூட விட மாட்டேங்க, திரும்பி ஓடத்தான் நிக்கி மல்லு கட்டி பிறக்கி இழுத்து கொண்டு போய் அந்த கோயிலில் ஒரு சில உதவியாளர்கள் இருக்காங்க. அவங்களும் இதை பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டு அவங்களும் வந்து சரி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து கொண்டு போய் அணைச்ச பிறகு உட்கார வச்சாச்சு. பூஜைகளெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டு யாரையுமே பார்க்கல. கீழே குனிஞ்ச மணிக்கே தான் இருந்திருக்கு காவியா. கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு அப்படியே சினுங்க ஆரம்பிக்க, அழுக ஆரம்பிக்குது. மூசு மூசுன்னு தேம்பி தேம்பி. உடனடியாக அந்த சின்ன கருப்பன் கோயில் பூசாரி வந்து அருள் வந்து ஆட ஆரம்பிச்சிட மாதிரி, எந்திரி தாய் யார் நீ அப்படின்னு சொல்லி ஒரு அரட்டல் தோணியில் ஒரு மிரட்டல் தோணியில் கேட்கும்போது வந்து அப்படியே உட்காந்து அழுத மணிக்கே தான் இருக்குது. எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. யாரு? காவியா. உடனடியாக வந்து அவங்க கையில் இருக்க ஒரு தடி மாதிரி ஒரு இதை எடுத்து பக்கத்தில் ஊனி, எந்திரிக்கியா என்ன அப்படிங்கும்போது அப்படியே ஏன்ட்டு அப்படியே பதறிக்கிட்டே அப்படியே அப்படியே மூஞ்சியை பார்க்குது. யார்? சின்ன கருப்பன் கோயில் பூசாரியை மூஞ்சியை வந்து அப்படியே பார்க்குது. எந்திரி நீ அப்படின்னு சொல்லி மேலே எந்திரி அப்படின்னு சொன்ன உடனே படபடத்து போய் அப்படியே எந்திரிச்சு நிற்கிது. யார் நீ அப்படிங்கும்போது அப்படியே அழுதுகிட்டே தான் இருக்குது. எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி பாவமாக பார்க்குற மாதிரி பார்க்கு. சொல்கிறியா என்ன அப்படிங்கும்போது வந்து சொல்லுது, ஒரு பெயரை ஒன்று சொல்லி சொல்லுதுங்க. என்ன பெயர் அப்படின்னா சுவேதா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பெயரை ஒன்று சொல்லியிருக்குதுங்க அந்த கோயில் பூசாரிட்ட. ஏன் நீங்கள் வந்த என் பிள்ளை நீ ஏன் பிடிச்சிருக்க சொல்லு, ஏன் ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்க, உனக்கு என்ன வேணும், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அதை அழுதுகிட்டே வந்து நான் வந்து ஒன்றும் செய்யலை, அவள் தான் என்னை இழுத்துட்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லுது அழுதுகிட்டே. அவள் என்ன செஞ்சா அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அதாவது என்ன அமைப்பில் அது சொல்லுது அப்படின்னா 2017 அந்த காலகட்டத்தில், இவங்க 2019 அந்த காலகட்டத்தில் தானே இந்த சம்பவம் நடந்திருக்குது. அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அந்த 2017 அந்த காலகட்டத்தில் வந்து இந்த சுவேதாங்கிற ஒரு பெண் வந்து பக்கத்து கிராமத்தை சார்ந்த ஒரு பெண்ணு. இந்த பெண்ணுக்கு வந்து வயது கிட்டத்தட்ட ஒரு 17-18 வயது தாங்க ஆயிருக்குது. அந்த பெண் என்ன பண்ணுது அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டி பழகணுங்கிற ஒரு ஆசையில் வந்து அந்த பக்கத்து கிராமத்தில் இருந்து வந்து இது இந்த கிரவுண்டில் அப்படி வண்டி ஓட்டி பழகுறது அப்படியெல்லாம் ஓட்டி பழகிக்கிட்டு இருக்கும்போது வந்து இந்த டேர்னிங் கிட்ட வந்து எப்படியோ நிலை தடுமாறி வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த போலில் விட்டு அகால மரணம் அடைஞ்சிருச்சுங்க. 2017 அந்த காலகட்டத்தில் விழுந்து உடனடியாக அந்த பயத்திலே வந்து அந்த பெண் வந்து அங்கனே வந்து துடிதுடிச்சு தூக்கி விட கூட ஆள் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அந்த வழிப்போக்கர்கள் யாரும் வந்து தூக்கி விட்டா தான் உண்டு. கலக்கம் கலக்கமாக வீடு இருந்தாலும் இந்த பெண் விழுந்த நேரத்துக்கு யாருமே பார்க்கல. கொஞ்சம் வேகமாக வண்டி ஓட்டுற ஆசையில் வந்து ஆசிலேட்டர் திருக்கி அந்த சனி ஞாயிறு நேரத்தில் வந்து இப்படி ஓட்டி பழகிறது வழக்கம் போலங்க. அப்படி வந்து விட்டது தாங்க இது. கொஞ்சம் நிலை தடுமாறி விழுந்து கொஞ்ச நேரம் அப்படியே துடி துடிச்சு இறந்துருக்குங்க. அதற்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கெல்லாம் சம்பவம்லாம் நடந்ததை சொல்லி அவங்கெல்லாம் வந்து அந்த பெண்ணை பார்த்து ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டு அதற்கப்புறம் எல்லா வேலைகளும் முடிஞ்சிருக்கு. ஆனால் அந்த பெண்மணி, அந்த ஸ்வேதாங்கிற அந்த பெண் வந்து இறந்த இடத்துல அந்த பெண்ணின் ஆன்மாலாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்குதுங்க. அப்பைக்கப்போ வந்து அந்த இடத்துல வந்து அழுகும் வைக்கும் எல்லாம் செய்யுமா. அது அங்கே கூடி இருக்கக்கூடிய ஒரு சில வீடுகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன சத்தம் மாதிரி கேட்குமா. இதை வந்து தெளிவாக கண்டுக்கல. காரணம் என்னென்னா இந்த காவியா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தள்ளி தானங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் காவியா வீட்டுல இருந்து ஒரு 100 மீட்டர் அங்கிட்டு அங்கிட்டு தான் கலக்கம் கலக்கமாக வீடு இருக்கு. அவ்வளவு தூரத்தில் யாருக்கும் தெளிவாக கேட்காது. யாரும் இதை வந்து கண்டுக்கிடவே இல்லை. யாரு கண்ணுக்கு இது வரைக்கும் தென்படலை. ஆனால் இந்த காவியாவை இது எப்படி ஆக்கிரமிச்சுன்னு அது வாயாலே சொல்லுதுங்க.
ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த வீடெல்லாம் வந்து குடியேறி முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபேமிலியோட எங்கேயோ போகும்போது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காவியா வந்து தலை நிறையா மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு போயிருக்காங்க. அப்பா அம்மா எல்லாம் முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இது அவசர அவசரமாக வீட்டை கதவை பூட்டிட்டு இந்த பெண்மணி வரும்போது வந்து பூ தலையில் வச்ச பூ வந்து கீழே விழுந்திருக்குதுங்க. கீழே விழுந்திருக்குதுன்னா அந்த டேர்னிங் கிட்ட தாங்க விழுந்திருக்குது. அந்த ஆன்மாவும் இங்கன கூடி தானே அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த பூவை உடனடியாக எடுத்து, சின்ன பிள்ளை தானே, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த காவியாவுக்கு அந்த நேரத்தில் எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டாங்க. அதில் இருந்து தான் பின்தொடர்ந்துருக்கு. இந்த சாயங்கால நேரம் ஆனால் அந்த விபத்து நடந்த நேரத்துக்கு வந்து ஒரு சின்ன சின்ன அலறல் சத்தம் எழுப்பி இந்த காவியாவை பயமுறுத்துறதுக்காகவும், மேற்கொண்டு வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த காவியாவை எப்படியா வர வச்சிடணும், ஏன்னா நம்மளும் இதே வயசில் போயிட்டோம், நம்ம இது போல் வாழணுமேனு ஒரு ஆசையில தான் என்ன பண்ணுது இந்த காவியா வந்து அச்சுறுத்தி பயமுறுத்தி ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினச்சி அதே போல் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குதுங்க. என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் இவ உடம்புலே இருந்து இவளை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் நான் வாழ்ந்துட்டு போயிருந்தேன், எனக்கு இப்படி வம்பா நான் போயிட்டேன், எனக்கு வாழன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆன்மா கேட்கும்போது அந்த சின்ன கருப்பன் கோயில் பூசாரி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை அதெல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்றது கிடையாது, உன் ஆயுள் முடியாத வரைக்கும் நீ அங்கே தான் சுற்றி ஆகணும், இதுதான் விதி. ஆனால் என்ன, உன் ஆன்மாவின் ஆக்ரோஷத்தை வந்து குறைக்கக்கூடிய பவர் எனக்கு உண்டு, உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னை கொஞ்சம் கட்டி வைக்கிறேன், உனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீ அங்கேயே கூட இருந்துக்கோ, யாருக்கும் இந்த தொந்தரவு பண்ணாத அளவுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன், ஆனால் நீ இப்போ இவளை விட்டு நீ போய்த்தான் ஆகணுங்கும் போதும் ரொம்ப அடம் பிடிச்சிருக்கு. சரி உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, நான் அதை வந்து சரி பண்ணி விட்டுறேன், நீ ஆசைப்பட்டதை கேட்டு வாங்கிட்டு போயிடணும், ஆனால் இவ உடம்புல இருக்கவே கூடாது, இல்லை அப்படின்னா உன்னை அழிக்க கூட செய்வேன்னு சொல்லி அந்த சின்ன கருப்பன் கோயில் பூசாரி சொல்லும்போது அந்த ஆன்மாவுக்கு வேற வழி இல்லை, அழுதுகிட்டே வந்து எனக்கு பூ வேணும், பொட்டு வேணும், அது இதுன்னு சொல்லி நிறைய தின்பண்டங்கள் எல்லாம் கேட்டிருக்குது, ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டிருக்குது. இது எல்லாமே வந்து இவ கையால் கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க, நான் இனிமே இவளை வந்து தொடவே மாட்டேன், ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஆன்மா வந்து இங்கேருந்து அங்கே போக முடியாது, ஏன்னா இது இறந்த இடத்துலயே தான் அது வந்து அது மோட்சம் அடைகிற வரைக்கும் அது அங்கே தான் இருந்தாகணும். ஆனால் இவங்களும் புதுசாக வீடு கட்டியிருக்காங்க, இந்த ஆன்மாவுக்கு பயந்து இவங்களும் வெளியில் போக முடியாது இல்லையா. அதனால் அந்த கோயில் பூசாரி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த சின்ன கருப்பன் அருள் வந்து அந்த கோயில் பூசாரி வந்து இவங்க ஆசைப்பட்டதெல்லாம் அந்த காவியா கையாலே வாங்கி கொடுத்து சின்னதாக ஒரு பூஜை மாதிரியும் செஞ்சு அந்த ஆன்மா வந்து அந்த இடத்துல வந்து அடக்கி வச்சுட்டார். எந்த ஒரு தொந்தரவும் யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. இப்போ காவியா அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் ஒரு வரன் வந்திருக்குது. அடுத்து திருமணம்லாம் முடிக்க போகிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் தங்கச்சி காவியா அவர்களின் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க பல்லாண்டு. மேற்கொண்டு வந்து அந்த ஆன்மாவால் வந்து உங்களுக்கு இனிமேல் எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க. மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். என் அன்பு நண்பர்களே, மறக்காம நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் எந்த ஒரு தடையின்றி வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் ஏதேனும் நடந்திருந்தால் மறக்காம டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய நமது raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்க. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.